சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர் திருக்கடைக்காப்பு. அவர் அருளி செய்ததெல்லாம் திருக்கடைக்காப்பு.
திருக்கடைக்காப்பு.
இரண்டாம் திருமுறையில் இன்னைக்கு
திருத்தில்லையம்
பண் செவ்வழி பதிக எண் நூற்றி பதினெட்டு திரு திலதைப்பதி திருத்திலதைப்பதி அப்படின்ற தளத்தில் பாடியிருக்காரு.
திலதைமா திலதை
இவருடைய பாடல்கள்லாம் அப்படியே இல ரத்தம் இளங்கண்ணு பயம் அறியாதுன்னு புரட்சி பாடல். அப்படி ஒரு தைரியமும் ஊக்கத்தையும் கொடுக்கக்கூடியது திரு ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம்.
செவ்வாய் தேதி
பாட பாட நம்மளுக்கு அப்படி ஒரு மனதைரியம் வரும்.
திருக்கடைக்காப்பு.
இதையெல்லாம் பாடி பணிங்க. ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் பாட பாட குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி செல்வம் பெருகும். வாங்க இப்போ நம்ம பாடலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். பாடலை குறை கூறாதீங்கன்றதுக்காக என்னை பார்த்து உங்களுக்கு ஏன் இவ்வளோ நகை, இப்படி ஏன் இப்படி ஒரு புடவையெல்லாம் கட்டின்னு வரீங்க, வயசான காலத்தில் ஏன் இப்படியெல்லாம் இருக்கிறீங்கன்னு பிறர் மனம் நோகும்படி சொல்லிட்டு போகாதீங்க. நீங்கள் வாங்கி கொடுத்து நான் போட்டுக்கல, நான் யார்கிட்டையும் பத்து பைசா கொடுங்கன்னு நான் கேட்கல. பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னா தள்ளி விட்டுட்டு போங்க. இது இறைவனுடைய திருவருள். இது யார் கண்ணிலெல்லாம் நல்லதனமாக போய் பார்க்கணுமோ. அடியார்களை குறை கூறுறதே தப்பு. அதுவும் அடியார்கள் அவங்களுக்காக பணி செய்கிறவங்களை பேசுறது அதை விட ரெட்டிப்பு மகிழ்ச்சி இறைவனுக்கு. ஆகையினால என்னுடைய மன வருத்தத்தை எங்கள் அப்பங்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன், அவர் பார்த்துக்குவார். இதையெல்லாம் கேட்கக்கூடாதுன்றது அவங்களுக்கு தெரியல. அவங்க என்ன பக்குவப்பட்டுக்கிறாங்கன்னு பாருங்கள். அடுத்தவங்கள உங்களுக்கு இவ்வளோ நகை தேவையா, இது கேட்கக்கூடாத கேள்வி. என் இஷ்டம் என் விருப்பம், நான் போட்டுக்கிறேன், உனக்கு எதுக்கு இதெல்லாம்? இஷ்டமானா பாரு, இல்லைன்னா தள்ளி விட்டு போ. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
முதல்ல பேசுறது எங்கன்னா ஒழுங்காக பேசுறத ஒருமையில். உனக்கு ஏன் கட்டின புருஷனே கேட்க மாட்டான் பொண்டாட்டியே, இதெல்லாம் என்ன கேள்வி? உனக்கு ஏன் இவ்வளோ நகை? பற்றற்று இரு, நீ முதல்ல பற்றற்று இரு. இந்த வயசில் நீ யூடியூப் பார்த்துக்கின்னு இருக்கிற, நான் இது சின்ன குழந்தைங்களுக்கும் போய் சேரணும்னு பாடாப்படுறேன், அடுத்த சந்ததிக்கு என்னன்னு தெரியாமல் போயிடுமேன்னு நீ வந்து என்னை வந்து சொல்கிறீங்க. உனக்கு ஏன் இது இதுலேருந்தே தெரியல உன் போஷி என்னன்னு. உனக்கு ஏன் ஒருமையில் பேசுறியே, உனக்கு யார் கொடுத்த உரிமை இது?
அநாகரிகமாக வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. தேவாரம் திருவாசகம் கேட்க விருப்பம் இருக்கிறவங்க பாடலை கேளுங்க, இறைவனுடைய சிந்தனையில் இருப்பீங்க. அடுத்தவங்கள வந்து பார்த்துட்டு இந்த ஸ்டிக்கர் என்ன இப்படி ஒட்டி வச்சுக்கிறீங்க, புடவை என்ன இப்படி கட்டின்னுக்கிறீங்க, இந்த நகை என்ன அப்படி போட்டுன்னுக்கிறீங்க, ம் இதெல்லாமா பேச்சு. தெய்வ சிந்தனையை கேட்க வந்தால் அதில் தான் இருக்கணும் நம்மளுடைய கண்ணும் க கருத்தும். அதை விட்டுட்டு கட்ட நெய்யரி ஒரு நாள் கதை சொன்ன பாருங்க. நெய்யரி என்ன பண்ணோம், நெய்யை ஊற்றுனா நல்லா நெய்யெல்லாம் விட்டுடும், கப்பியெல்லாம் பிடிச்சிக்கும். அந்த மாதிரி நல்லதெல்லாம் கேட்க கண்ணும் காதும் கொடுக்கல. இந்த மாதிரியெல்லாம் கெட்டதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க என்ன நகை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, உனக்கு தேவையா, உனக்கு தேவையா, நீயா வாங்கி கொடுத்து நான் போட்டுங்கிறேன். இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. அடுத்தவங்களுடைய மன நோவை சொல்லக்கூடாது. நான் சொல்ல மாட்டேன், அதை எங்கள் அப்பன் பார்த்துக்குவான். திருச்சிற்றம்பலம். இரண்டாம் திருமுறை இரண்டாம் திருமுறை திருத்திலை திருத்திலதைப்பதி அப்படி அந்த தலத்தில் பண் செவ்வழியில் பாடியிருக்காரு. பதிகை எண் நூற்றி பதினெட்டு. பொடிகள் பூசி பல தொண்டர் கூடி புலர்காலையே அடிகளார தொழுது ஏத்த நின்ற அவ்வழகனிடம் கொடிகள் ஓங்கி குளவும் விழவார் திலதைப்பதி வடிகொள் சோலை மலர் மணம் கமழும் மதிமுத்தமே. தொண்டர் மிண்டி புகை விம்மு சாந்தும் கமழ் துணையலும் கொண்டு கண்டார் குறிப்பு உணர நின்ற குழகனிடம் தெண்டிரை பூம்புணல் அரிசில் சூழ்ந்த திலதைப்பதி வண்டு கண்டு உற்று இசை பயிலும் சோலை மதிமுத்தமே. அடல் உள் ஏறு உய்த்து உகந்தானடியார் அமரர் தொழ கடலுள் நஞ்சம் அமுதாக உண்ட கடவுள் இடம் திடல் அடங்க செழுங்கழனி சூழ்ந்த திலதைப்பதி மடலுள் வாழைக்கனி தேன் பிளிற்றும் மதிமுத்தமே. கங்கை திங்கள் வன்னி துஞ்செருக்கினோடு எருக்கினோடு கோவிலம் வெங்கண்ணாகம் விரிசடையில் வைத்த விகிதன் இடம் செங்கையல் பாய்புனல் அரிசில் சூழ்ந்த திலதைப்பதி மங்குள் தோயும் பொழில் சூழ்ந்த அழகார் மதிமுத்தமே.
அரிசில் சூழ்ந்த இலதைப்பதி மங்குள் தோய சூழ்ந்த அழகார் மதி முத்த
புரவி எழுமணி பூண்டு இயங்கும் கொடி தேறினான் பரவி நின்று வழிபாடு செய்யும் பரமேட்டி ஊர். விரவி ஞாழல் விரி கோங்கு வேங்கை சுரபுன்னைகள் மரவம் மவ்வன் மலரும் திலதை மதிமுத்தமே.
மதி
விண்ணர் வேதம் விரித்து ஓத வல்லார் ஒரு பாகமும் பெண்ணர் என்னார் எயில் செற்று உகந்த பெருமான் இடம் தென்னிலாவின் ஒளி தீண்டு சோலை திலதைப்பதி மண் உளார் வந்து அருள் பேணி நின்ற மதிமுத்தமே.
எல்லாரையும் பெற்று உகந்த மண்
ஆறு சூடி அடையார் புறம் செற்றவர் பொற்றொடி கூறு சேரும் உருவர்க்கு இடம் ஆவது கூறுங்கால் தேறல் ஆறும் பொழில் சூழ்ந்து அழகு ஆர்த்திலதைப்பதி மாறிலாவன் புனல் அரிசில் சூழ்ந்த மதிமுத்தமே.
புறம் மதிமுத்தமே.
கடுத்து வந்த கனல் மேனியினான் கருவறைதனை எடுத்தவன் தன் முடி அடர்த்தார்க்கு இடம் ஆவது.
எடுத்தவன்
புடைக்கொள் பூகத்து இளம்பாலை புல்கும் மதுப்பாயவாய் மடுத்து மந்தி உகலும் திலதை மதிமுத்தமே.
போகத்து காத்து இளம்பாலை கொள்கும் பாயவாய் படுத்து மந்திகளும் மதி முத்தமே.
படம் கொள் நாகத்து அணையானும் பைந்தாமரையின் மிசை இடம் கொள் நாள் வேதனும் ஏத்த நின்ற இறைவன் இடம் திடம் கொள் நாவின் இசை தொண்டர் பாடும் திலதைப்பதி.
நின்ற இறைவன் திடம்
மடங்கள் வந்து வழிபாடு செய்யும் மதிமுத்தமே. புத்தர் தேரர் பொறியில் சமணர்களும் வீறு இலா பித்தர் சொன்ன மொழி கேட்கிலாத பெருமான் இடம் பத்தர் சித்தர் பணிவுற்று இறைஞ்சும் திலதைப்பதி மத்த யானை வழிபாடு செய்யும் மதிமுத்தமே. மந்தம் ஆறும் பொழில் சூழ்திலதை மதிமுத்தர் மேல் கந்தம் ஆறும் கடல் காழி உள்ளான் தமிழ் ஞான சம்பந்தன் மாலை பழி தீர நின்று ஏத்த வல்லார்கள் போய் சிந்தை செய்வார் சிவன் சேவடி சேர்வது திண்ணமே. சிந்தை செய்வார் சிவன் சேவடி சேர்வது திண்ணமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி மதிமுத்தேசர், அம்பாள் பொற்கொடி நாயகி.
மதிமுத்தர்
பார்த்தீங்களா? எல்லாம் ஆணையிட்டு பாடக்கூடியவர். திரு ஞான சம்பந்தன் மாலை பழி தீர நின்று ஏத்த வல்லார்கள் போய் சிந்தை செய்வார் சிவன் சேவடி சேர்வது திண்ணமே.
போய் சிந்தை செய்வார் சேவடி சேர்வது திண்ணமே.
இந்த பாடல் எல்லாம் நீங்கள் அழகாக பாடினீங்கன்னா ஞானசம்பந்தருடைய அருளால் அப்படியே நீங்கள் சிவன் சேவடியை தான் போய் சேருவீங்க, வேற எங்கேயும் போக மாட்டீங்க. எங்கே நேர கைலாயம்தான் அவருடைய திருவருள் பெறுவோம் அப்படின்றத அருமையாக சொல்கிறாரு.
நேராக டிக்கெட், வேற எங்கேயுமே இடைச்செருகலே கிடையாது. நேராக
இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க, படிங்கன்னு தான் சொல்கிறேனே கண்டி. என்னைக்காவது உங்களை கா காவி கட்டிக்குங்க, எந்த மேலேயும் பற்று வைக்காதீங்கன்னு சொல்லலை. பற்று இல்லாமல் வாழ முடியாது.
உலகம் பொருள் இல்லாத
பற்று பற்று இல்லைன்னு ஆச்சுன்னா பரம வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். இருக்கிற வரையும் பற்று இருக்குதான். எந்த எவ்வளோ சாமியாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும்
சாமி சாமி
அனைவரும் பற்று இல்லாமல் வாழ முடியாது. அவர் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எழுந்து பால் பழம், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எழுந்து அவர் அன்னம் சாப்பிட்டாலும் அது பற்று பற்று தான். பற்றுன்றது இந்த உடலுக்கும் உயிருக்கும் இல்லாமல் போனாதான் பற்று அற்றது. இருக்கிற வரையும் யாரும் பற்றற்று இருக்க மாட்டாங்க. நான் வந்தாலும் பாட மாட்டேன், போனாலும் பாட மாட்டேன் சொல்லிக்கலாம். இன்றைக்கி ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் இன்றைக்கி டவுன் ஆகி போச்சுன்னு சொன்னால் அப்படியே பொக்குன்னு உள்ளே இடி ஊந்த மாதிரி இருக்கும். மேலுக்கு போனால் சொல்லுவாங்க, நான் பற்று இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஐம்பது கோடி வந்துச்சுன்னா வேணால் சந்தோஷமாக அமுக்கி போட்டுன்னு இருப்பாங்க. அதை கூட இந்த ஆற்று தாங்க முடியாமல் டொம்முன்னு வெடிச்சிடும். ஆகையினால இந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது தான், இறைவனை தேடுறதே நாம் இன்னும் அடுத்த பிறவி என்ன ஓணுன்றதை கேட்கறதுக்கு தான். எதுவுமே கேட்கலனாலும் அடுத்த பிறவியில் நான் எப்படி பிறந்தாலும் நான் உன்னை நினைக்கணும்னு சொல்கிறதும் அதுவும் ஒரு பற்று தானே.
நினைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
நான் அடுத்த பிரிவில் உன்னை நினைக்கணும்னு சிவபெருமான் மேலே வைக்கிற பற்று. பற்றே இல்லாமல் நான் வாழறேன்னு சொல்கிறது இல்லை, ஒன்றும் சும்மா சொல்லிக்க வேண்டியது தான்.
சொல்றது அப்படின்னு சொல்றாங்க.
பற்று இல்லை பற்று இல்லைன்னா என்ன, வச்ச சோத்துக்கும் குண்டானுக்கும் ஒன்றும் இல்லை, கழுவி கவுத்து வைக்கிறோம், அது வேணால் பற்று இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நம்மளுக்கு பற்று இல்லாமல் இருக்குதா? நேற்று சாப்பிட்ட சோத்தினுடைய ரத்தம் தான் இந்த உடம்புல ஓடுது. இந்த பற்று இல்லைன்னா இந்த ரத்தமெல்லாம் கட்டி கட்டி அங்கே தான் நிற்கும். எல்லாம் இயங்கிக்கின்னு இருந்தால் தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கும், உயிரோடு இருக்கிறோன்னு அர்த்தம். இந்த உயிர் மேலே உடலுக்கு ஆசை, உடல் மேலே உயிருக்கு ஆசை, எல்லாருக்கும் எல்லாத்து மேலேயும் ஆசை இருக்குது. ஆகையினால பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை.
எல்லாருக்கும் இரண்டும் பொருளும் எல்லாம் தேவாரம்
அருளும் பொருளும் எல்லாம் தரக்கூடியவன் எம்பெருமான். அந்த எம்பெருமானை நினச்சி நாம் வாழுங்காலம் வரையும் நாம் இங்கே அடுத்தவங்க கையை எதிர்பார்க்காம இருக்கணும்னா அது இறைவன் நம்மளுக்கு படி அளக்கணும்.
திருப்புகழ்
அப்போ அங்கே பற்றை எதிர்பார்க்குறோம். யாரும் வந்து கொடுக்கலன்னா இறைவன் வந்து கொடுக்கணும். அப்போ அவரும் வந்து கொடுக்கணும்னு எதிர்பார்த்து கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம். இன்றைக்கி வாடின்னு இருந்தால் யார் எட்டுன்னு வந்து கொடுப்பா? யாராவது ஒருத்தர் எடுத்து எட்டுன்னு வந்து கொடுப்பாங்க. அப்போ அவங்க அவங்களால நாம் வாங்கி சாப்பிட்றோம். இதையெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் சாராத, ஒருத்தர் ஒருத்தர் ஆசைப்படாமல் வாழ முடியாது. இதனால் இறைவனை நல்லா வேண்டுங்க. இந்த தேவாரம் திருவாசகத்தை படிங்க.
திருஞான சம்பந்தர்
அப்படி ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடியது தேவாரமும் திருவாசகமும்.
ஏன் கொடுப்பாங்க தேவாரம்.
இதை தான் நான் வலியுறுத்திக்கிட்டே இருப்பேன். தேவாரம் திருவாசகம் படிங்க, நம்மளுக்கு நல்ல தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்கும், வாழறதுக்கு வழியை வகுத்து கொடுக்கும், நம்ம குழம்பி இருக்கிற மனநிலையை தெளிவுபடுத்தி நமக்கு நல்ல நெறியை காட்டும்.
நல்ல
ஆகையினால தேவாரம் திருவாசகம் படிங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். திருஞான திருஞான சம்பந்தர்
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
சம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.